Hi friends, Yamaha RX 100 Bullet இந்த Bike பேர்களை சொன்னாலே இன்னைக்கு வரைக்குமே எக்கச்சக்கமான தீராத வெறியர்கள், ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தான் 1960 காலகட்டத்தில் Yezdi அப்படிங்கிற Bike பேரை சொன்னால் ரசிகர்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து இருந்தாங்க. ஏன் அப்படின்னா Yezdi Bike மாடல் வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலே ரசிகர்களை கவர்ந்திழுக்கும் விதமாக Yezdi பைக்குகள் விற்பனையில் இருந்துச்சு. Yezdi பைக்குகளை ஐடியல் ஜாவா நிறுவனம் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஐடியல் ஜாவா நிறுவனம் 1996ஓட Yezdi பைக்குகளோட ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தான் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் யூஸ் பண்ண எல்லா Automobile நிறுவனங்களும் 2 ஸ்ட்ரோக் டெக்னாலஜிலேருந்து 4 ஸ்ட்ரோக்குக்கு மாற ஆரம்பித்தாங்க. Yezdi Bike எல்லாத்துலேயுமே 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் தான் இருந்துச்சு. 1996ஓட ஐடியல் ஜாவா நிறுவனம் Yezdi பைக்குகளோட ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிட்டாங்க. அதன் பிறகு Yezdi பைக்குகளை இந்திய சாலைகளில் வந்து பார்க்கறது வந்து ரொம்பவே அரிதான ஒரு செயலாக இருந்துச்சு. சமீபத்தில் Mahindra நிறுவனம் ஐடியல் ஜாவா நிறுவனத்தை விலைக்கு வாங்கியிருக்காங்க. விலைக்கு வாங்கினதோடு மட்டும் இல்லாமல் திரும்பவும் Yezdi பைக்குகளை அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற சூப்பரான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. 2018ஆம் ஆண்டு நடக்க போகிற ஆட்டோ எக்ஸ்போவில் Yezdi பைக்குகள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு 2018 இறுதிக்குள்ளே வந்து விற்பனைக்கும் வந்து வந்துடும் அப்படிங்கிற சூப்பரான விஷயத்தை Mahindra வந்து தெரிவிச்சிருக்காங்க. Yezdi Bike பிரியர்களுக்கு இந்த செய்தி வந்து ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.